பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
உயர் அடைக்கலத்தில் என்னை வைத்தவரே, உந்தன் நாமத்தை நம்பிடுவேன்.
உயர் அடைக்கலத்தில் என்னை வைத்தவரே, உந்தன் நாமத்தை நம்பிடுவேன்.
உம்மை அல்லாதி பூமியில் யாரையும் நம்பிடேன், உயிருள்ள தெய்வம் நீரே. ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவேன். இயேசுவே எந்த நாருயிரே, இயேசுவே எந்த நாருயிரே. எந்த அன்புள்ள ஆண்டவர் இயேசுவே, நான் உந்தன் நாமத்தை போற்றிடுவேன். உம்மை போலொரு தேவனை பூமியில் அறிந்திடேன், உயிர் தந்த தெய்வம் நீரே.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 25வது வசனம். நீதிமொழிகள் 29:25. மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நம்பும் பொழுது நம்மை ஆண்டவர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்தி பிரபுக்களோடும் அதிபதிகளோடும் உட்கார வைத்து அழகு பார்க்கிற ஒரு நல்ல தேவன் நம்முடைய தேவன். ஆகவே இந்த காலை வேளையில நம்மை பல விதங்களிலே ஒடுக்க நினைக்கிற மனுஷனுக்கு நாம் பயப்பட வேண்டாம். ஒருவேளை நாம் மேலே வந்துவிடக்கூடாது என்று சொல்லி, நான் மேன்மை அடைந்து விடக்கூடாது என்று நம்மை எப்படியாவது தாழ்த்த வேண்டும் என்று மனிதன் பிரயாசப்படுவான். ஆனால் அந்த மனுஷனுக்கு நாம் பயப்படவே வேண்டாம். அது நமக்கு கண்ணியை கொண்டு வரும். ஆனால் கர்த்தரை நம்பும் பொழுது, கர்த்தரை மாத்திரம் நம்பி மனுஷன் எனக்கு ஏதோ செய்து விடுவான் என்று அந்த பயத்தை எடுத்துவிட்டு கர்த்தரை முழுமையுமாய் நம்பும் பொழுது நிச்சயமாகவே என்னை அவர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார் என்று முழு மனதோடு ஆண்டவரை நம்பும் பொழுது நாம் உயர்ந்த அடைக்கலத்தை பெற்றுக்கொள்வோம். ஆகவே இந்த காலை வேளையில நமக்கு ஒரு உயர்ந்த அடைக்கலத்தை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
சங்கீதங்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பி இருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார். ஆண்டவர் எப்படியெல்லாம் நமக்கு வெளிப்படுகிறார். கன்மலையாக நம்மோடு கூட இருக்கிறார், நம்மை சுற்றிலும் கோட்டையாயிருக்கிறார், அவர் நம்முடைய இரட்சகராயிருக்கிறார், அவர் நம்முடைய தேவனாயிருக்கிறார். நாம் ஒன்றையும் குறித்து கவலைப்பட வேண்டாம். நாம் நம்பி இருக்கிற துருகம் அவர்தான். அவர்தான் நம்முடைய கேடகம், நம்முடைய இரட்சணிய கொம்பும் அவர்தான், நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறவரும் அவர்தான். ஆகவே இந்த காலை வேளையில நமக்கென்று உயர்ந்த அடைக்கலத்தை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ஆண்டவருடைய பிள்ளைகள் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவார்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக என்று தாவீது எழுதுகிறார். யாக்கோபின் தேவனுடைய நாமம் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருக்கும். ஆகவே நாம் எதை குறித்தும் கலங்க வேண்டாம். ஆபத்து நாளிலே அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். ஆகவே நாம் ஒன்றையும் குறித்து கவலைப்படாதபடி ஆண்டவரை மாத்திரம் நம்புவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 59ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, என் தேவனே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், என்மேல் எழும்புகிறவர்களுக்கு என்னை விலக்கி உயர்ந்த அடைக்கலத்தில் வையும் என்று தாவீது ஜெபிக்கிறார். இந்த காலை வேளையில நாமும் ஆண்டவரை பார்த்து கேட்போம், என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவித்து என்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற தேவன் நீர் ஒருவர்தான் என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ஆண்டவர் நிச்சயமாக நமக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களுக்கு மேலாக நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். சங்கீதங்களின் புஸ்தகம் 91ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியினால். ஆண்டவரிடத்திலே நாம் வாஞ்சியா இருக்கும் பொழுது, அவருடைய வேத வசனத்தின் மேல் ஒரு வாஞ்சியா இருக்கும் பொழுது, அவருடைய நாமத்தை வாஞ்சையோடு நாம் தேடும் பொழுது ஆண்டவர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். நாம் அவருடைய நாமத்தை அறிந்திருக்கிறபடியினால் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார், நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். சங்கீதங்களின் புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்திலே அனுகூலமான துணையுமானவர். இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்முடைய ஆபத்தில் அனுகூலமான துணையாயிருந்து எல்லா சத்துருக்களுடைய திட்டங்களுக்கும் விலக்கி இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் நான் மேன்மைப்படுத்தி உயர்த்துவேன் என்று சொல்லி. ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நமக்காக ஆண்டவர் வைத்திருக்கிற உயர்ந்த அடைக்கலத்திற்காக ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். இந்த காலை வேளையில யார் யார் மற்றவர்கள் மூலமாக தாழ்த்தப்பட்டார்களோ, யார் யார் மற்றவர்கள் மூலமாக ஒடுக்கப்பட்டு மேலான உயர்வுகளை அடைய முடியாதபடி யார் யார் தடுக்கப்பட்டிருக்கிறார்களோ, இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லா தடைகளையும் நீக்கி தடுத்திருக்கிறவர்கள் மத்தியிலே, தடை பண்ணுகிறவர்கள் மத்தியிலே உன்னை நான் மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி இந்த காலை வேளையில ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நான் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். நீ என்னை நம்பி இருக்கிறபடியினால், என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியினால் உன்னை உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பேன் என்று ஒவ்வொருவரையும் பார்த்து நீ சொல்லுகிறபடியினால் உமக்கு நன்றி. அப்படியே ஆண்டவர் இன்றைக்கு ஒவ்வொருவரையும் என்னென்ன தடைகள் இருக்கிற தடைகளை நீக்கி மேன்மைப்படுத்தி உயர்த்துவார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான் என்ற வார்த்தையை கொடுத்து இந்த காலை வேளையில பல சூழ்நிலைகளின் நிமித்தமாய் தாழ்த்தப்பட்டிருக்கிறவர்கள், பல நபர்களின் நிமித்தமாய் மேன்மை அடைய முடியாதபடி தடுத்து நிறுத்தப்பட்ட ஒவ்வொருவரும் இன்றைக்கு அந்த உயர்வுகளை பெற்றுக்கொள்வார்களாக. உம்மை நம்பி அவர்கள் இந்த காலை வேளையில உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்கள். ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் மேன்மையான உயர்ந்த அடைக்கலத்தை கொடுத்து அவர்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்ய போகிறபடியினால் உமக்கு நன்றி. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.